வணக்கம் நண்பர்களே. உங்கள்ட்ட ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கேள்வி கேட்குறேன். ஒரு ஆள் பணக்காரர் ஆகணும்னா, செல்வந்தர் ஆகணும்னா எத்தனை திறன்கள், திறமைகள் தேவைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நிறைய பேர் சொல்லுவாங்க, நிறைய திறன்கள் தேவை, நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கணும், நிறைய வேலைகள் தெரியணும், நிறைய முயற்சி பண்ணணும். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? ஒரே ஒரு திறன் போதும், ஒரே ஒரு திறமை போதும். அதை நல்ல ஆழமாக கற்றுக்கிட்டா போதும், அதில் எக்ஸ்பர்டைஸ் ஆகிட்டா போதும், அதில் உங்களை அடிக்க முடியாத அளவுக்கு நீங்கள் உள்ளே கற்றுக்கிட்டா போதும். ஒரு திறமை, அதில் நல்ல எக்ஸ்பர்டைஸ் ஆனால் அது ஒன்றே உங்களுக்கு பெரிய அளவிற்கு உங்களுக்கு பணத்தையும் செல்வத்தையும் சொத்தையும் கொடுக்கும். இன்னும் ஏன் நிறைய பேர் பணக்காரர் ஆகலைன்னு கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா, அவங்களுக்கு திறமையெல்லாம் இல்லாமல் இல்லை, திறன் இருக்குது. ஆனால் ஒரு விஷயத்தில் நிலைச்சிருக்காம இன்னைக்கு இதை பண்ணலாமா, நாளைக்கு அதை பண்ணலாமா, நாளைக்கு அதை பண்ணலாமா தாவிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு இதில் கூட எக்ஸ்பர்டைஸ் ஆகலை. இன்னைக்கு இந்த இதில் பார்த்தா ஒரு ரூபா கிடைக்குமா போய் பார்க்குறாங்க, வந்துடுறாங்க. நாளைக்கு அதை கற்றுக்கலாமான்னு போகிறாங்க, வந்துடுறாங்க. ஒரு நிலையான ஒரு இடத்துல இருந்து அதில் இன்னும் கொஞ்சம் அனுபவசாலியாக, ஒரு எக்ஸ்பர்டைஸாக, ஒரு பிரதிநிதித்துவம் பெற்ற ஒரு நபராக, ஸ்பெஷலைஸ்டு பர்சனாக மாறலை. அதுதான் முக்கியமான காரணம் பணக்காரர் ஆகாமல் இருக்கிறதுக்கு. இந்த வாரம் இது பார்க்கலாம், அடுத்த வாரம் அதை பார்க்கலாம் மாறிட்டு இருக்க பதிலாக அதில் என்ன ரிசல்ட் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, எதுலேயுமே ஆழமாக உள்ளே போகலை, தொடர்ச்சியான முயற்சி இல்லை, இதனால பணம் இல்லை. ரெண்டாவது, கொஞ்சம் வேலைகள் பண்ணுறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பணம் கொஞ்சம் வேணும், அதுவும் அவங்க போடலை. அப்போது பணக்காட்டிலிருந்து நம்ம என்ன கற்றுக்குறோம்? நல்லா எடுத்து பாருங்க, யாரெல்லாம் பெரிய லெவலில் இருக்காங்களோ பாருங்க, அவங்கள்ட்ட ஸ்டார்டிங்கில் ஒரு திறமை நல்ல பெரிய அளவில் கற்றுக்கிட்டு, நல்ல ஆழமாக கற்றுக்கிட்டு அதில் எக்ஸ்பர்ட் ஆகி அந்த திறமையை வெளியே கொண்டு அவங்க விற்க ஆரம்பிக்கும் பொழுது, அவங்க திறமையை எங்கே பயன்படுத்த ஆரம்பிக்கும் பொழுது அதுக்கு தனி மதிப்பு கிடைக்கிறது. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இதுக்கு ஒரு மேக்னெட் மாதிரி பணம் உங்களை தேடி வரணும் அப்படின்னு கேட்டால், இது உங்களை அட்ராக்ட் பண்ணும், பணம் உங்கள்கிட்ட அட்ராக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டால் ஒரே ஒரு ஃபார்முலா தான். ஒரு திறமையில் எக்ஸ்பர்டைஸ் ஆகுங்க, எக்ஸ்பர்ட் ஆகுங்க, சிறந்த நிபுணர் ஆகுங்க. ஒரு பிரச்சனை, மக்களுக்குள்ள ஒரு பிரச்சனை எடுத்துக்கோங்க, அந்த பிரச்சனைக்கு உங்கள் திறமையை வச்சு ஒரு தீர்வு கண்டுபிடிங்க. அதுக்கு என்று ஒரு ஆடியன்ஸ், அதுக்கென்று மக்கள் இருப்பாங்க. அந்த மக்கள் உங்களுக்கு வாலண்டியராக வந்து பணம் கொடுப்பாங்க, உங்களுடைய எக்ஸ்பர்டைஸை யூஸ் பண்ணுவாங்க. இதுதான் உண்மையான, இதைத்தான் பணக்காரர்கள் பண்ணிட்டு இருக்காங்க, செல்வந்தர் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு சின்ன உதாரணமாக நான் எடுத்துக்கிறேன். இது உங்களுக்கு அப்ளிகபிள் ஆகும்னு சொல்லலை, எல்லாருக்கும் அப்ளிகபிள் ஆகும்னு சொல்லலை. உதாரணத்துக்கு கோச்சிங்னு ஒரு பிஸ்னஸ் இருக்குது.
திறமைன்னா கோச்சிங், நிறைய கற்றுக்கொண்டு அதை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பது. வாழ்க்கை சம்பந்தமாக இருக்கலாம், வேலை சம்பந்தமாக இருக்கலாம், ஏதாவது டெக்னிக்கல் ஏரியாவாக இருக்கலாம். அவங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கு கோச்சிங், பர்சனலைஸ்டு கோச்சிங். இது எல்லாரும் பண்ணுறதில்ல, ரொம்ப கம்மியான தொழிலாக மக்கள் இருக்கிறாங்க. இதில் வந்து மக்களுக்கு நிறைய பேருக்கு மனத்தடைகள் இருக்குது, ஒரு பிளாக்ஸ், மென்டல் பிளாக்ஸ் இருக்குது. அந்த மென்டல் பிளாக்ஸை உடச்சி வெளியே வர்றதுக்கான அந்த கோச்சிங் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்போ யார் ஆடியன்ஸ், யார் நமக்கு கஸ்டமர், யார் கிளையண்ட்ஸ்ன்னு பார்த்தா சாதாரணமாக வேலை செய்கிற எல்லாருமே கிளையண்ட்ஸ். அப்போ அவ்வளோ கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க. மக்களுக்கும் மனதளவில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைக்கு தீர்வு தான் நம்ம கோச்சிங் மூலமாக சொல்லிக் கொடுப்பது மூலம் கொடுக்க போகிறோம். இப்போது அவங்களுக்கு இருக்கிற ஒரு வலி, அந்த வலிக்கு ஒரு பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கொடுத்தா உங்களுக்கு ஃபீஸ் கொடுக்காமலா போவாங்க? பணம் உங்களுக்கு தேடி வரும். ஆனால் உங்களுக்கு தேவையானதுலாம் ஒரு ஏரியாவில் எக்ஸ்பர்டைஸ் ஆனீங்களா, கோச்சிங்கில் எக்ஸ்பர்டைஸ் ஆனீங்களா? இது ஒரு உதாரணம் தான் சொல்கிறேன். எந்த ஒரு பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு காணணும்னு அதில் நீங்கள் எக்ஸ்பர்டைஸ் ஆனால் போகிறோம். நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, பணம் சம்பாதிக்கப்படுவதில்லை, மதிப்பை கொடுத்தால் ஈர்க்கப்படுகிறது. 5 ஸ்டார் ஹோட்டலில் ஒரு ரூம் ரெண்ட் எவ்வளவு? 10,000லேருந்து 50,000 வரைக்கும் இருக்குது. அதுக்கு மக்கள் போகாமல இருக்கிறாங்க. அதுக்கு உண்டான வேல்யூ கொடுக்குறாங்க. அந்த ரூமுக்கு உண்டான வேல்யூ 10,000 ரூபாய் ரூமுக்குள்ள 10,000க்கான வேல்யூ கொடுக்குறாங்க இல்லை, அதை விட ஜாஸ்தி கொடுக்குறாங்க. வேல்யூ அதிகமாக கொடுக்க கொடுக்க மக்கள் அதை கொடுக்க தயாராக இருக்கிறார்கள். சாதாரண ஹோட்டலில் மீல்ஸ் பார்த்தா 90 ரூபாய், 100 ரூபாய், 120 ரூபாய்க்கு இருக்குது. 150 ரூபா வைக்கிற மீல்ஸ் விற்கிற ஹோட்டல்ஸும் இருக்குது. 200 ரூபாய் மீல்ஸ் கொடுக்குற ஹோட்டல்ஸும் இருக்குது. 400 ரூபா கொடுக்குற மீல்ஸ். அந்த அளவுக்கு வேல்யூ கொடுத்தாங்கன்னா மக்கள் இது போகிறாங்களா இல்லையா? மதிப்பை, உங்களுடைய மதிப்பை கூட்டுங்க, உங்களுடைய மதிப்பை அதிகப்படுத்திட்டே போங்க. அதுக்கேற்ற மக்களை நீங்கள் ஈர்ப்பீங்க. நீங்கள் மதிப்பே அதிகமாக கூட்டாமல் எனக்கு பணம் வரணும் அப்படின்னு பார்த்தா ஈர்க்கலை, மக்களை நம்ம ஈர்க்கலை. இப்போ இன்னைக்கு உலகில் மக்களுக்கு பணம் தரக்கூடிய திறன் எது அப்படின்னு நீங்கள் கேட்டால் நான் சில சஜஸ்ட் பண்ணால் உங்களுக்கு ஒத்து வரலாம், ஒத்து வராமல் இருக்கலாம். ஆனால் எந்த விஷயம் அதிகமாக பணம் உங்களுக்கு கிடைக்கும், அதே நேரத்தில் இன்வெஸ்ட்மெண்ட்டு மிக மிக குறைவு அல்லது ஜீரோ அப்படிங்கிற பார்க்க போனால் கோச்சிங், கன்சல்டிங், நாலேஜ் ஷேரிங். கன்சல்டன்சினா ஆலோசனை சொல்வது, நாலேஜ் ஷேரிங்னா என்ன? நிறைய விஷயங்களுக்கு தெரிஞ்சு வச்சுட்டு தேவையானவங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இதுக்கு முதலீடு தேவை இருக்கா? இல்லை. உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தான் நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கணும். ஆஃபீஸ் தேவையா? தேவையே இல்லை. உங்களுக்கு கீழே வேலை செய்கிறதுக்கு ஆட்கள் தேவையா? தேவையே இல்லை. ஸோ கோச்சிங்கோ கன்சல்ட்டிங்கோ நாலேஜ் ஷேரிங்கோ இன்னைக்கு டேட்டில் உங்கள் அறிவு சார்ந்த விஷயம், பேசும் திறன் சார்ந்த விஷயம், ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய மனம், உங்களுடைய ஆட்டிடியூட், மற்றவங்களுடைய மனத்தை, இந்த பிரச்சனைகளுக்கு தீர்க்க ஒரு வழி தெரிஞ்சால் மக்கள் சந்தோஷமாக உங்களுக்கு பணம் கொடுப்பாங்க, சந்தேகமே கிடையாது. இதுக்கு நீங்கள் இந்த ஃபீஸ் தான் இல்லை, நீங்கள் என்ன ஃபீஸ் வச்சாலும் மக்கள் வருவாங்க. நீங்கள் அருமையான தீர்வு கொடுக்குறீங்கன்னா ஒரு கன்சல்டிங் 5000 ரூபாய் வைங்க, ஒரு கன்சல்டிங் 10,000 ரூபாய் வைங்க, வரத்தையும் செய்வாங்க. நீங்கள் ஏன் 1000 ரூபாய் வைக்கணும்? உங்கள்கிட்ட இருக்கிற தீர்வு அவ்வளோ அட்டகாசமான தீர்வு. ஸோ ஒரு திறனில் எக்ஸ்பர்டைஸ் ஆனால் நீங்கள் வைக்கிறதா ரேட்டு.
ஸோ பணக்காரர்கள் பாருங்க, நிறைய திறன்கள் வளர்க்கணும்னு இல்லாமல் ஒரு திறனில் எக்ஸ்பர்டைஸ் ஆகிட்டு வராங்க. இன்னைக்கு நிறைய பேர் வந்து திறன் வேணுங்கிறதுல நிற்கிறாங்க, திறனில் கொஞ்சம் கற்றுக்குறாங்க, ஆனால் அதை பெய்டு சர்வீஸாக மாற்ற தெரியல. ஒரு திறமை கூட இருக்கலாம், அதில் எக்ஸ்பர்ட்டாக கூட இருக்கலாம், அது ஒரு பெய்டு சர்வீஸாக பணம் தரக்கூடிய ஒரு ரூட்டாக மாற்ற தெரியல, அதுக்கு ஒரு சிஸ்டம் உருவாக்க தெரியல. அவங்கள்ட்ட திறன் இருக்குது, மக்களுக்கு பிரச்சனை இருக்குது, இது ரெண்டுக்கு நடுவில் பாலமாக ஒரு விஷயம் தேவைப்படுது. அதுதான் ஒரு சிஸ்டம் உருவாக்கணும் அப்படிங்கிறதான். இப்போ வந்து உதாரணம் அப்படின்னு கேட்டால், மைண்ட் செட்டை பற்றி மாற்றணுங்கிறதுக்கு ஒரு கோச்சிங் கொடுக்கணும் அப்படின்னா ஒரு பெய்டு கோச்சிங் வெர்ஷனாக மாற்றலாம், செஷனாக மாற்றலாம். யூடியூப்பில் நீங்கள் போய் கொண்டு போகலாம். யூடியூப்லேயே பெய்டு ப்ரோக்ராம் வச்சு பணத்தை கட்டினா தான் பார்க்கலாங்கிற மாதிரி கொண்டு வரலாம். எவ்வளோ வழிகள் இருக்குது. வெப்சைட் போடலாம், ஆப் போடலாம். இது ஒரு உதாரணம் தான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு சிஸ்டம் உருவாக்குனா உங்களோட திறமைகளை அங்கே கொண்டு போகலாம். இப்போ சிஸ்டத்தை உருவாக்கியாச்சுன்னா நீங்கள் தூங்கிட்டு இருக்கும்போது கூட பணம் வரும். நம்புறீங்களா? நீங்கள் தூங்கிட்டு இருக்கும் கூட பணம் வேலை செய்யும். அது பணத்தை ஈர்த்து கொண்டிருக்கும். ஏன்னா சிஸ்டம் is working. நம்ம இன்னைக்கு அப்படி இல்லை, நம்ம போய் நின்னாதான் பைசா, ஒவ்வொரு தடவை நம்ம போய் போனாதான் பைசா அப்படிங்கிறத மாற்றிட்டு அந்த ஒரு சொல்யூஷன் ரெடியாக இருக்குது. யார் வேணாலும் எப்போ வேணாலும் போய் தேடுங்க, கிடைக்கும். அதுக்கு பணத்தை கொடுத்துட்டு தேடுங்க, அவ்வளோதான். அப்போ உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் வேணுமா? 90 டேஸ் மட்டும் போதுங்க. 90 நாள் நான் சொல்கிற ஒரு விஷயத்த பண்ணுங்க. ஒரே ஒரு திறன் வளர்த்துக்கலாம். ஒரு திறமை, ஒரு ஏரியாவை செலக்ட் பண்ணுங்க. அதை பற்றி தினமும் யோசிங்க, தினமும் அது சம்பந்தமான புத்தகங்கள் படிங்க, தினமும் யூடியூப்ல சம்பந்தமான வீடியோக்களை பாருங்க. இது எங்கெல்லாம் கிடைக்கும், கற்றுகள் இருந்தால் தேடி பார்த்தா நிறைய கிடைக்கும், படிங்க. இதை வந்து ஒரு சர்வீஸாக மக்களுக்கு ரீச் ஆகக்கூடிய சர்வீஸாக மாற்றுங்க. அதுக்கு வந்து பணம் வாங்கி, அப்போ நேர்மையாக நீங்கள் இதை பண்ணும் பொழுது மக்கள் அதுக்கு பணம் கொடுக்க தயாராகுங்க. ஸோ மானிட்டைஸ் பண்ணுங்க, அந்த சர்வீஸை மானிட்டைஸ் பண்ணுங்க. ஒரு டிஸ்ட்ராக்ஷன் இல்லாமல் ஒரு வேலையை மட்டும் 90 நாள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வாங்க. யாரோடையும் கம்பேர் பண்ணாங்க. நீங்கள் தான், உங்களுக்குன்னு உள்ளது உங்களுக்கு தான். இந்த இண்டிவிஜுவாலிட்டியை மெயின்டைன் பண்ணுங்க, யூனிக்னஸை மெயின்டைன் பண்ணுங்க. இதை பண்ணாமல் இருக்கிறதுக்கு 1000 எக்ஸ்கியூஸ் எல்லாம் வேண்டாம். If you want to become rich, செல்வந்தர் ஆகணும்னா ஒரு ரூட்டை பிடிங்க, அந்த ரூட்டில் பெரிய ஆள் போங்க, அடித்து நகர்த்திட்டு போங்க. 90 நாள் நீங்கள் தொடர்ந்து கவனமாக இருந்தீங்கன்னா, இது வரைக்கும் எத்தனை வருஷம் உங்கள் வாழ்க்கையில் இருந்திருக்கீங்க, 20 வருஷம், 30 வருஷம், 40 வருஷம் போராட்டத்தை அப்படியே மாற்றி போட்டுடலாம். நீங்கள் ஒரு எக்ஸ்பர்டைஸாக அதில் நீங்கள் பணம் சம்பாதிக்க ஆரம்பிக்கலாம். இந்த ஒரு வரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏழைகள் பணத்திற்காக பணத்தை துரத்தி கொண்டிருக்கிறார்கள், பணக்காரர்கள் பணம் துரத்தும் திறனை உருவாக்கி கொண்டிருக்கிறாங்க. ஸோ பணத்தை நமக்கு ஈர்க்கக்கூடிய ஒரு திறனை உருவாக்கி இன்று முடிவெடுங்க.
ஒரே ஒரு திறன் நான் எடுக்கிறேன், ஒரே ஒரு ஏரியா நான் படிக்க ஆரம்பிக்கிறேன், அதில் ஆழமான பயிற்சி எடுத்துக்கிறேன், அதை பணமாக என்கேஷ் பண்ணுறேன், தொடர்ந்து செய்கிறேன், தொடர்ந்து உங்களுக்கு பணம் வரும். உங்களுடைய எதிர்காலத்தில் நீங்கள் கண்டிப்பாக ஒரு பெரிய பணக்காரராக மாறுவீங்க. ஒன்று ஞாபகம் வச்சுங்க, வெறும் ஆசைப்பட்டால் மட்டும் போகாது, ஒரு தெளிவான முடிவும் ஆக்ஷனும் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் செல்வந்தராக முடியும், சந்தேகமே கிடையாது. இது சம்மந்தமாக பல வீடியோக்கள் நான் போட்டிருக்கிறேன், தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. இதை முக்கியமாக மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டால், நீங்கள் ஷேர் பண்ணி ஒருத்தர் நல்ல லெவலில் வந்தாருன்னா அவர் கொடுக்குற பிளெஸ்ஸிங் பார்த்தீங்களா, அது விலை மதிக்க முடியாது. உன்னால தான் நான் அந்த நிலைமை நல்லா இருக்கேன் அப்படின்னு. ஸோ நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணி அந்த புண்ணியத்தை வாங்கிக்கோங்க. அந்த புண்ணிய அக்கௌண்ட்டில் அது ஏறிக்கிட்டே வரட்டும். உங்களுக்கு ஈஸியான வாழ்க்கையாக மாறும். நீங்கள் செல்வந்தராக வழிகள் பிறக்கும். உங்கள் நண்பன் arasu shanmugasundaram. நன்றி.